YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துடலாம். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கணிதப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவான் இடப்பெயர்ச்சி அடையும் பொழுது என்னென்ன பலன்கள் கொடுக்குறார் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்தார். அதாவது சகோதர ஸ்தானம் மற்றும் தைரிய ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் வீடு அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் சனி பகவான் உட்கார்றாரு. இதுக்கு முன்னாடி சனி பகவான் மூணில் இருந்ததுனால தைரியம் கூடுதலாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியாக தைரியமாக இருந்தது. அதே சமயத்தில் நல்ல பண வரவுகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். நல்ல முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக இருந்திருக்கும். குடும்பத்தில் குதூகலமான விஷயங்கள் அடுக்கடுக்காக நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். தனுசு ராசின்னு சொன்னாலே சில நட்சத்திரங்கள் வாரியாக சிலருக்கு நன்மைகளாகவும் சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவாக போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக அவங்கவங்களுடைய பிறந்த கட்டங்கள் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பிறந்த கட்டத்தில் என்ன கிரகம் எப்படி உட்காந்துருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான சனியின் பார்வை விழும்பொழுது அதுக்கேற்ற பலன்கள் தான் கிடைக்கும். நடக்கிற திசைகளும் அதுக்கேற்ற மாதிரி திசா புக்திகளும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு தான் நமக்கு வந்து பலன்கள் அப்படின்றதே கிடைக்கும். கோச்சார கிரகம் நகர்ந்ததுன்னா அது என்ன பலன்கள் கொடுக்கும்ன்றது அவுட்லைனாக நம்ம கொடுத்தாலும் பிறந்த கட்டத்தில் என்ன கிரக சேர்க்கைகள் இருக்குன்றதை பொறுத்து துல்லியமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் கிடைக்கக்கூடும். இப்போ மூணாவது இடத்துல இருந்த சனி வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான விஷயங்களை கற்றுக்கிறது, புதுசாக வந்து ரொம்ப முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்த விஷயங்களில் நல்ல முயற்சிக்கு திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பல விஷயங்கள் முன்னேற்றமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக மாணவர்கள் படிப்பில் நல்ல யுக்திகளை கையாண்டு ஞாபகத்திறன் ஜாஸ்தியாக வந்து நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இப்போ நாலில் சனி வந்து உட்காருது. என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சுகஸ்தானம். நம்ம வந்து சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இடத்துல சனி பகவான் உட்கார்ற காரணத்தினால எப்பயுமே நிம்மதி அப்படின்றது கண்டிப்பான முறையில் இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைக்கு போக போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடு வாசல் வாங்கணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு அதற்குண்டான ஒரு பிள்ளையார் சுழி கூட போடவே முடியல அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு இப்போ அதற்குண்டான பிள்ளையார் சுழியை கண்டிப்பாக போட்டுடலாம். இந்த சனிப்பெயர்ச்சி முடி அடுத்த சனிப்பெயர்ச்சி வர்றதுக்குள்ளே வீடு கட்டி குடி போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. சொத்து சேர்க்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இடம் வாங்குறதா இருக்கும், நகைநட்டு வாங்குறதா இருக்கட்டும், வீட்டில் பெண் பிள்ளைகளுக்கு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணுறது, பெண்கள் வந்து பூ படையிறது, இந்த மாதிரி சுபமான விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தாயார் ஸ்தானத்தை சனி பகவான் உட்காருதுன்னா இது நாள் வரைக்கும் தாய்க்கு உடல்நிலை கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் போய்கிட்டே இருந்திருக்கும். ராகுவும் உட்காந்துருக்கு இல்லையா, நாலுல ராகு இருக்குன்னா சுகபோகமாக வாழறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுக்கும். அதே மாதிரி உயிர்காரகத்துவம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தாயார் ஸ்தானம் இல்லையா, தாய்க்கு ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றத நிச்சயமாக கொடுத்துட்டு இருந்தப்போம். அந்த ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் சரி செய்யப்பட்டு ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்காக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழில் தொடங்கிறதுக்கும் தொழில் முன்னேற்றம் ஆகிறதுக்கும் நல்ல நட்பு வட்டம் விரிவடைகிறதுக்கும் உங்களுக்கு நல்ல சூழ்நிலை அப்படின்றது காணப்படுது.
தனுசு ராசிக்கு ஆறாவது வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவானுடைய மூன்றாவது பார்வைப்படுது. சனி பகவானுடைய மூன்றாவது பார்வை படுறதுனால ரொம்ப நாட்பட்ட வியாதிகள் ஏதாவது உடம்புல இருக்குது, என்ன மருந்து சாப்பிட்டாலும் சரியாகவே சரியாகாதுன்னு மாத்திரையோடையே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம். புதிய மாற்று மருத்துவங்கள் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அப்படின்றது நிச்சயம் உருவாக போகுது. சத்ருஸ்தானம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து காரண காரியங்களே இல்லாமல் எதுவுமே செய்யலைனாலும் விரோதம் வளர்றது, பிரச்சனைகள் தேவையில்லாமல் உண்டாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்துல என்ன கிரகம் உட்காந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் குருவும் உட்காந்துருக்காரு. குரு அமர்ந்திருக்கும் பொழுது கூட நமக்கு சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு உண்டான பார்வை தான் சனியுடைய மூணாவது பார்வை. குருவோட இணைஞ்சு பல சுபமான நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. உத்தியோகத்தில் உயர்வையும் உத்தியோக மாற்றங்களையும் நல்ல பதவியை கொடுத்து அதே மாதிரி பண வருவாய்களையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி கொடுத்தே தீரும். சனி பகவானுடைய ஏழாவது பார்வை தனுசு ராசிக்கு பத்தாம் வீடு, அதாவது கர்மஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்க்குறாரு அப்படின்னாவே அது ஒரு மேம்பட்ட நல்ல ஒரு கிரக இணைவு ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த பார்வை பலமான பார்வையும் கூட. இப்போ தொழில் ஸ்தானம் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பித்ததுலேருந்தே தொழில் விருத்தி என்றது பெருசாக இல்லவே இல்லை. அது ஏதோ வந்து ஒரு ஒரு கிரக பயிற்சி நடந்தால் நல்லது நடக்கும்னு சொல்கிறோம். குரு வந்தார், ராகு வந்தார், போன தடவை சனி வந்தப்பையும் பெருசாக எதுவுமே இல்லை, ஆவரேஜாக போகுதுன்னு ரொம்ப மனசு நொந்தவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நமக்கு பதினொன்றில் இருந்த கேது பத்தில் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தடவையுமே நமக்கு நெகட்டிவான கிரகங்கள் வந்து வந்து உட்காந்ததுனால என்ன பெயர்ச்சி நடந்தாலும் அது எல்லாத்தையுமே நமக்கு கிடைக்க விடாமல் பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ கேதுவும் நகரப்போகுது. அப்போ நமக்கு என்ன நடக்கும்னா சனியோட பார்வை முழுசாக கிடைக்க போகுது பத்தாவது வீட்டில். அப்போ நமக்கு சனி பார்வை கிடைக்கிற பட்சத்தில் தொழில் விருத்தி அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அதிகபட்ச கடனில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்த நபர்களுக்கு கடனில் இருந்தும் வந்து நமக்கு வெளியே வரதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி லாபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க, வீடு வாங்கணும், விற்கணும், இடம் விற்கவே முடியல, அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கு நிச்சயமாக இது ஒரு பொற்காலமாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கடந்த ஒரு ஏழு வருஷமாக அப்படியே தட்டி கழிச்சிக்கிட்டே போய்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ தான் உங்களுக்கு புது பொலிவோடு ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்க போகுது அப்படின்றதுல கடுகளவு மாற்றமும் இல்லை. இப்போ சனிப்பெயர்ச்சி வந்த உடனே சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கிரக அமைப்புகள் பிரகாரம் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே அந்த வைப்ரேஷனை காமிச்சிடும். அதாவது ஒரு நவம்பர் மாதத்துல இருந்தே உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் காட்டும், பாசிட்டிவாக போகிறது. சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரியாக இருக்கும். இது வந்து நம்ம பிறந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக சாரத்தை வச்சும் தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். நார்மலாகவே சனி உட்கார்ந்துருக்க இடம், அதாவது இப்போ மீனராசியில் சனி உட்காருது இல்லையா, மீனராசியில் குருவோ இல்லைனாக்கா சுக்கிரனோ இருந்தாலோ அவரோட மூன்றாவது வீடு, ஏழாவது வீடு, பத்தாவது வீட்டிலெல்லாம் நல்ல கிரகங்கள் இந்த மாதிரி குரு சுக்கிரன் அமர்ந்திருக்க பலவிதமான முன்னேற்றங்கள் அப்படின்றது மாற்றமே இல்லாமல் கொடுத்தே தீரும். ஒரு கால் சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட தொடர்பு ஏற்படுது அப்படின்னா திரும்பவும் பழைய மாதிரியே இழுபறியாகவே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வரும். அதை வச்சு நீங்கள் ரொம்பலாம் மைனஸாக நினச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முருகரோட வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த சின்ன கிரகங்களோட தாக்கங்கள், அதாவது அந்த சுற்றுப்பாதையில் வரக்கூடிய சின்ன கிரகங்களோட பார்வைப்படும் இல்லையா, அது படும்போது மிகப்பெரிய லாபங்கள் வந்தே தீரும். அதனால் எந்த கிரக சேர்க்கைகள் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதே கிடையாது. இந்த சனிப்பெயர்ச்சி நம்மளுடைய தொழிலை வந்து இத்தனை நாள் வரைக்கும் வெளியவே வராமல் அது ஆஃப் ஆயிடுச்சு, இனிமேல் அவ்வளோதான் அப்படின்னு முடிவு பண்ண விஷயங்கள் கூட புது பொலிவோடு வெளியே வந்து நம்மளை முன்னேற்ற பாதையில் உட்கார வச்சே தீரும். அதனால் நீங்கள் மனசு தளரவே விடாதீங்க. மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அடுத்து சனியுடைய பத்தாவது பார்வை. சனியுடைய பத்தாவது பார்வை ராசியிலேயே விழுது, அதாவது தனுசு ராசிக்கே விழுது. தனுசு ராசிக்காரங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரீஜென்ரேட் ஆகிற மாதிரி புதுசாக இப்போ தான் வந்து நாங்கள் ட்ரையே பண்ண போகிறோம், முதல்ல புள்ளையார் சுழியே இப்போ தான் போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்லை புது வேலையில் போய் ஜாயின் பண்ணுறதா இருக்கட்டும், நல்ல மாதிரியான ஒரு ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆரம்ப நிலையே வந்து ரொம்ப பிரகாசமாக ஆரம்பித்து வீட்டை வந்து ரொம்ப அழகாக கொண்டு போக முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலில் இருக்கும். ராசியில் சனியோட பார்வை, அதுவும் நல்ல சுபமான பத்தாவது பார்வை விழும்பொழுது வீடு வாசல் வாங்குறது, சொத்து சேர்க்கை, திருமணம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி பலவிதமான நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அளவுக்கு அதிகமாகவே வரும். ஸோ அதை நினச்சி இது நாள் வரைக்கும் நம்ம வந்து கடன்லேயே சிக்கி தவிக்கிறோமே, இதெல்லாம் எங்கேருந்து நம்ம செய்கிறது, அப்படியே கனவாகவே போகுது அப்படின்னு யோசிக்கவே வேணாம். நிறைய விரக்தியாக இருந்த நபர்களுக்கு அத்தனை பேருக்குமே இதுதான் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். எப்பயுமே தனுசு ராசிக்கு பத்தில் வந்து பத்தாவது பார்வையாக சனி விழுது அப்படின்னா அவர் வந்து அந்த ஜீவனம் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய ஆதாயங்களோடு செய்வார். நம்மளோட பத்தாவது கர்மஸ்தானத்துலேயும் சனியோட பார்வை விழுது, அவரோட பத்தாவது பார்வையிலும் ராசி விழுது. இது வந்து பார்த்திங்கன்னா இரட்டிப்பு ராஜயோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நல்ல முன்னேற்றங்களை இந்த இரண்டரை வருஷத்தில் நமக்கு கொடுத்தே தீரும். கவலைகள் எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருங்க. சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கக்கூடியவங்க முருகரை போய் வழிபடுங்க. கிருத்திகை சமயங்களில் சின்னதாக ஒரு உபவாசம் இருந்துக்கோங்க. ஒரு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணிவிட்டு பழங்களோ இல்லை பாலோ குடிச்சு இருந்துக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கு பிரீத்தி பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். சனி செவ்வாய் சேர்க்கைன்னு சொன்னாலே தொழில் ரீதியான விஷயங்களில் போட்டி பொறாமைகள் வர்றது, திரும்ப திரும்ப வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக கொண்டு போகிறது, இன்றைக்கி முடிஞ்சிடணும் அப்படின்னு நினைப்போம் ஒரு வேலையை, அது நாளைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டே போவோம் இல்லையா. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய திறமையை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு நம்மளை விட திறமை ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடியவங்க ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி போவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைலாம் பார்க்கறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வரும் இல்லையா. அதெல்லாம் கொடுக்கறதும் இந்த சனி செவ்வாயோட சேர்க்கை தான். வேலையில் நிம்மதியாக இருக்கவே முடியாது, ஏதோ ஒரு கலக்கமாக இருக்கும். எங்கே வேலையை விட்டு எடுத்துருவாங்களோ, இந்த வேலை போயிடுமோன்ற நினப்பிலேயே வாழ்வாங்க பாருங்கள் சிலர். அவங்களுக்கெல்லாம் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குது அப்படின்றத உணர்ந்துக்கோங்க.
அப்படி இருக்கவங்க முருகனை மட்டும் வழிபடுங்க. அந்த வழிபாடுன்னா கூட ஏற்கனவே சும்மா கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கிறது, முருகனை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்லாம் கிடையாது. மாதத்தில் ஒரு தடவையோ வாரத்தில் ஒரு தடவையோ பார்த்தா போதுமானது. மேக்சிமம் இந்த சேர்க்கை இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமைகளை நான்வெஜ்ஜை தவிர்க்கிறது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ சனி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கொடுக்க போகிறாருன்னு சொல்லிட்டேன். காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இந்த பழக்கத்தை அதுவாகவே உண்டு பண்ணி கொடுத்துரும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து முடிவு பண்ணி செஞ்சுக்கோங்க. ஒரு ஆறு மணிக்காவது எழுந்திருக்கிற பழக்கத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா சனி உங்களோட வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக மாற்றுவார்ன்றதுல கடுகளவும் சந்தேகமே பட வேண்டாம். நவகிரகங்களுக்கு விளக்கு போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சனீஸ்வரனுக்கு உண்டான விளக்கு வியாழக்கிழமைக்கு போங்க. வியாழக்கிழமையில போய் ரெண்டு விளக்கு அகல் விளக்கு ஏற்றிட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு கம்மன் வந்துருங்க. ரொம்ப நேரம் அங்கே இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு அதாவது இந்த சனி பெயர்ச்சி நடந்திருக்குன்னும் போது அதுக்கு நவகிரகங்களை போய் ஒரு தடவை பார்க்குறதுன்றது நல்ல விஷயம்தான். ஒரு ஒரு கிரகத்தையுமே உத்து உத்து பார்க்காதீங்க. ஜஸ்ட்டு ஹாய் பாய்ங்கிற மாதிரி நேராக போய் விளக்கேற்றுங்க, கையெடுத்து கும்பிடுங்க, ரெண்டு சுற்று சுற்றுங்க, முடிஞ்சவங்க ஒன்பது சுற்று சுற்றுங்க. சுற்றிட்டு டக்குன்னு வீட்டுக்கு வந்துடுங்க. வரும்போது என்ன பண்ணுறீங்கன்னா கோயில் சுற்றிட்டு வெளில வரும்போது தான் நம்ம தானம் பண்ணணும், நவகிரகத்துக்காக போயிருந்தா. மற்றபடி கடவுளை பார்க்கறதுக்கு போகிறதா இருந்தால் போகும்போதே தானம் பண்ணிட்டு போயிடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், அகல் விளக்கு அங்கே இருக்கிற விளக்கே எடுத்து அதுலேயே நெய் விட்டு விளக்கேற்றுறேன் அப்படின்ற பழக்கத்தை விட்டுடுங்க. புதுசாக விளக்கு எடுத்துக்கிட்டு போங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மண் அகல்கள்லாம் வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான். அங்கே உபயோகப்படுத்தின விளக்குல வந்து முன்னாடி ஏற்றினவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தாங்கி இருக்கும். அது மேலேயே நம்ம பிரச்சனையும் சேர்த்து போட்டோம்னா அந்த பிரச்சனைகளுக்கு விடிவுகள் வரத்துக்குண்டான நேரம்ன்றது ரொம்ப லேட் ஆகும். ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு ஒத்த ரூபா விளக்கு தானே, ரெண்டு விளக்கு வாங்கினோமா அழகாக விளக்கு போட்டோமா, இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.